நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கரெக்டாக சங்ககிரியில் இருக்க. எங்கே வந்தோன்னா டியூட்டி மாற்ற வந்தாச்சு. தா அங்கே நிற்கிது பார்த்தீங்களா, அந்த வண்டி கிடையாது. ஆனால் அந்த வண்டி ஏன் தெரியுமா நான் காட்டினேன், அதில் வந்து ஒரு அக்கா இருக்காங்க. ஒரு அக்கா ஒரு சின்ன குழந்தைய கணக்கு எழுதிட்டு இருக்கிறாங்க. எனக்கு ஒரு டவுட் ஆகுச்சு, ஒருவேளை இவங்க இது டியூட்டி பார்த்துட்டாங்களா அப்படின்ட்டு. ஆனால் ஓட்டுறாங்க, லேடிஸ்லாம் ஓட்டுறாங்க, தெரியும் உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். இருந்தாலும் சொல்கிறேன், நம்ம நண்பர் தான், நம்ம சப்ஸ்கிரைபர் தான் வருது. வண்டியான போய் காட்டுறேன், என்ன வண்டி எனக்கே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. என்ன லைன் கேட்பீங்க, எல்லாமே சர்ப்ரைஸ். நான் போக போக சொல்கிறேன். ஜஸ்ட் இப்போ தான் வந்து இறங்கினேன். காய்ஸ், வண்டியாண்ட வந்தாச்சு. இந்த வண்டி கிடையாது. இந்த ரெடி பண்ணிட்டுக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த வண்டியும் கிடையாது. ஆக்சுவலாக எந்த வண்டின்னு எனக்கே தெரியலப்பா. பட்டறைக்கு வந்துட்டோம், வெயிட் பண்ணுப்பா அப்படின்ட்டு அவர் பாட்டு இங்கே போயிட்டாரு. இந்த வண்டியில் அதுக்குள்ளே வேலையாயிட்டுக்குது, சும்மா அப்படியே பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறேன். காய்ஸ் இந்த வண்டி தான் ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு. பட்டுற வேலையெல்லாம் இன்னும் கொஞ்சம் க்ரீஸ் மட்டும் அடிக்கிற வேலை இருக்குது, அடிச்சுட்டு இருக்கிறாங்க. முடிஞ்ச உடனே நேராக எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியது தான். இங்கே நிறைய சம்பவம்லாம் நடந்துச்சு, அதெல்லாம் எல்லாரும் சொல்கிறேன். ஒரு அதிசயம், அதாவது சங்கியில் ஒரு அதிசயமான விஷயம் என்ன தெரியுமா, அது எல்லாமே நான் போக போக சொல்கிறேன். ஆல்மோஸ்ட் பட்டுற வேலையெல்லாம் முடிஞ்சுச்சு. கரெக்டாக 3 மணி ஆயிடுச்சே. இந்த பக்கம் நிறைய
சுத்தி வேண்டாம், பெரிய சுத்தி வேண்டாம். ஏய் பெரிய சுத்தி எடுத்துட்டு
லிஃப்ட் ஆக்சலுக்கு வாசர் மாற்றணுன்ட்டு ரொம்ப நேரமாக நாங்களும் இந்த ஒரு போல்டு கட்டுறதுக்கே அரை மணி நேரம் ஆச்சு. ஸ்லிப்பாகி அடுத்து இது பாருங்க எந்த அளவுக்கு கரைஞ்சிருக்குன்னு லிஃப்ட் ஆக்சலுக்கு வர இது ஃபுல்லாக. இது ஒன்று கழட்டுறதுக்கு தான் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் வேலை வாங்கிருச்சு. ரெண்டு பக்கமும் சவுண்டு சரியாக கேட்கல, பக்கத்தில் இது மோட்ரு ஓடுது. அம்மா ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. கடைசீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மழை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் மழை வருது. அவ்வளோதான், இன்னொரு 1 மணி நேரம் அவ்வளோதான் கிளம்பிடலான்னு. எந்த ஸ்பாட் கேட்பீங்க, அது வந்து சர்ப்ரைஸ். சங்ககிரியில் திடீரென பெய்த மழையால் மக்கள் அமைதி. காத்துடன் கலந்த மழை, இங்கு வெள்ளம் வருமா? நவீன் அதிர்ச்சி தகவல். காத்தோட சரியான மழை பெய்யுதுப்பா, புசு புசு புசுன்னு. இப்போ கம்மி, முன்ன நல்லா பெய்ஞ்சிச்சு. பாப்பா எவ்வளோ நேரம் மழை எவ்வளோ வருதுன்னு பார்ப்போமா. அடடா, மழை வேற நல்லா பெய்யுது. நமக்கு வேற தண்ணியில் கண்டுன்னு சொன்னாங்களே, வண்டி விட்டு கீழே அவ்வளோதான்.
காய்ஸ் மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6 மணி ஆகுது. அது சரி naveen எங்கே நடந்து போயிட்டு இருக்கிற அப்படி கேட்பீங்க. வண்டியாண்ட போயிட்டு இருக்கோம். இது வண்டியாண்ட போயிட்டு இருக்கிற எங்கடா வண்டி? இது என்னாச்சுன்னா போய் எல்லாம் வண்டி எல்லாம் முடிஞ்சுட்டு ஓனர் ட்ரையல் போயிட்டு வந்தார். போயிட்டு வந்துட்டு இப்போ வண்டி வந்து பங்க்கில் நிற்கிது. நேராக ஓனர் வண்டியை விட்டார். அங்கே போய் நம்ம போய் நேராக பங்க்கில் நம்ம கூட ஒருத்தர் வந்தார் பற்றியா, அவர் வந்து இப்போ இறங்கி வீட்டுக்கு போயிட்டார். நான் இன்னொன்று சொல்லிடுறேன்ப்பா, நீங்கள் நினைப்பீங்க naveen இந்த வண்டியாவது நல்லா ஓடுவேன்னு நினைக்கிறேன், இல்லை இதுவும் இப்படியே தான் நான் ஒரே குத்து இறங்கி ஓடிடுவியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாப்பா அதான் உண்மை. ஏன்னா வந்து அவரே தெளிவாக சொல்லிட்டாரு, naveen அவர் நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ஏங்க ஒரே ஒரு நட தாங்க, ஃப்ரெண்டு வந்து வேலை இருக்குன்னு போகிறான், நீங்கள் ஒரு நட போயிட்டு வந்து இறங்கிக்கங்க அப்படின்னு தெளிவாக சொல்லி தான் கூப்பிட்டாரு. ஸோ அதனால் வந்து நம்ம ஒரு நட தான்ப்பா, நான் முன்னாடியே சொல்லிடுறேன், இந்த வண்டி ஒரே நட தான், போயிட்டு வந்து இறங்கிடுவோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் சரிங்களா. காய்ஸ் அங்கே பாருங்கள், 3 வண்டி புது சேஸு, 3 வண்டி ஒன்றா பூஜை போடுறாங்க. நேம் போர்டு சரியாக தெரியல, ஒரே நேம் போர்டு தான். பயங்கரமாக இருக்குல்ல. அந்த எனக்கு ஒரு ஆசைப்பா, இந்த மாதிரி புது சேஸ் கட்டி அந்த வண்டியை ஃபுல்லாக ரெடி பண்ணி புதுசாக அப்படியே பூஜை போட்டு நம்ம வண்டி எடுக்கணும் அப்படின்ட்டு. பார்ப்போம், இப்போ தானே ஸ்டார்டிங்கு, போக போக அப்படியே பழகிறோம். 3 வண்டி ஒன்றா பூஜை போடுது. அது நடுவில் கார் நிற்கிது, அதனால சரியாக தெரியல. இந்த பூஜை போட்டுட்டு இருக்கிறாங்க மொதல் வண்டி தெரியுதுங்களா? காய்ஸ் நம்ம வந்து டீசல் பங்க்கில் டீசல் அடிச்சுட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன ரேட்டு? 94.68. இந்த பங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்டிங்கில் ஸ்டேஜில் வந்து ஓடிட்டு இருக்கும் போது தான் இங்கே வந்து ரெகுலராக டீசல் அடிப்போம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த பங்க்கில் வந்து டீசல் அடிக்கிறேன். ஒரு ஞாபகங்கள் நினச்சி பார்த்துட்டு எவ்வளோ அடடா. ஆனால் அது 12 வீலு, இப்போ நம்ம வர்றது 14 வீலு, அப்கிரேட் வெர்ஷன். நண்பர்களே கணக்கெல்லாம் முடிச்சுட்டு ஓனர்கிட்ட பேசி டீசலில் ஃபுல் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி 8:30 மணி. நம்ம எங்கே இருக்கோம்னா கரெக்டாக அந்த சங்கிலிருந்து இந்த ரோட்டில் போவோம்ல, சிங்கிள் ரோட்டில், அந்த ரோட்டில் போயிடுறோம். கரெக்டாக நம்ம போக வேண்டிய இடத்துக்கு எத்தனை கிலோமீட்டர்னா கரெக்டாக 1550 கிலோமீட்ரு. அது சரி என்ன எங்கே அப்படின்னு கேட்பீங்க, அது சர்ப்ரைஸ். எங்கே என்ன ஊரில் போக போக சொல்கிறேன். ஆனால் கிலோமீட்டர் மட்டும் கரெக்டாக சொல்லிடுறேன், 1550 கிலோமீட்டர் நம்ம இறக்க வேண்டிய ஸ்பாட்டுக்கு. ஓகே, ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணலாம். காய்ஸ் இங்கே பாருங்கயா, போன ட்ரிப் வரும்போது கூட ரோடு பளிச்சுன்னுச்சு. ரோடு எல்லாம் பெருசு பண்ணுறாங்க. இங்கேயும் இந்த ரோடு ஒரு வேளை பைபாஸ் போடுவாங்களோ அப்படிதான் நினைக்கிறேன். இந்த ரோடு பைபாஸ் போடுறாங்க. போன ட்ரிப் வரும்போது இந்த இடத்துக்கு மட்டும்தான் குழி பறிச்சு போட்டிருந்தாங்க. இப்போ அங்கேருந்து வர வர அப்படி பெருசு பண்ணுறாங்க. நம்ம கரெக்டாக நம்ம எல்லா வண்டியும் பூஜை போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த கோயிலாண்ட வந்துட்டோம். காய்ஸ் அவ்வளோதான், இப்போ பூஜை போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வண்டியெல்லாம் கழுவிட்டு எல்லாம் ரெடி ஆயிருச்சு. வண்டி கிட்டத்தட்ட எல்லாம் கேப்பெல்லாம் கழுவி எல்லாம் ரெடி ஆயிருச்சு. இப்போ நேராக வந்து பூஜை போடுறது தான். ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? வாங்க ரெடி. சாமி அங்கே இருக்குது கோயில். ஆக்சுவலாக நம்ம எப்பயுமே அங்கே தான் போடுவோம். வந்து முன்னாடி வந்து இத்தனை வண்டி இருக்கிறனால நம்ம பேக் ஆயிடுச்சோம். கவலைப்படாதீங்க, நெக்ஸ்ட் டைம் பக்கத்துலேயே நின்று போடுவோம்.
எல்லாமே இருக்குங்க.
என்னதுக்கா? ஆ ஓகேக்கா. ஓகே காய்ஸ், சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. வண்டி பூஜை போடுறது தான்.
போகலாம் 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 போகலாம். ரைட் போகலாம் ரைட் போகலாம் ரைட். காய்ஸ், நாம் வந்து இப்போ கரெக்டாக தாரமங்கலம் வந்துட்டோம். சேலம் 22, ஓமலூர் 11. இடம் ஞாபகம் இருக்கா? அன்றைக்கி ஒரு தடவை வந்தப்போ ஒரு சம்பவம் நடந்துச்சு. யாருக்காவது ஞாபகம் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். தாரமங்கலம் கலை ஹோட்டலில் உணவு அருந்தி விட்டு செல்வோமா? ஓகே காய்ஸ், சாப்பிட்டாச்சு. டேஸ்ட் அவ்வளோவா இல்லை. வந்து கிளம்பலாமா? காய்ஸ், மணி வந்து பார்த்திங்கன்னா 1 மணி ஆகுது. நம்ம பார்க்கிங்கில் கரெக்டாக தேவையான ஜாமான்லாம் வாங்கிட்டு, முருங்கைக்காய் தான் இப்போ இங்கே ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. அப்படியே வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். தண்ணிக்கானு இங்கே தண்ணியெல்லாம் பிடிச்சி எல்லா வேலையும் முடிச்சாச்சு. அடுத்து கிளம்ப வேண்டியதான். It's my duty. பெரிய பார்க்கிங் இது. நம்ம ஒரு தடவை இந்த பார்க்கிங் வந்து வேணாம், அதெல்லாம் ரொம்ப பழசு, அதெல்லாம் யாருக்குமே ஞாபகம் இருக்காது. ஆனால் நிறைய வண்டி இருக்குது, எல்லாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தூங்கிட்டு நாளைக்கு போகிறாங்க. நண்பர்களே, மணி வந்து பார்த்திங்கன்னா 4 மணி ஆகுது. கரெக்டாக சொல்லணுன்னா 3:57 ஆகுது. எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிருஷ்ணகிரியில் தாண்டி பர்கூர் தாண்டி திருப்பத்தூர் பக்கம், கிட்டத்தட்ட திருப்பத்தூர் ஒரு 30 கிலோமீட்டர் வரும்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்தாச்சு. சரி, ஒரு தேநீர் இடைவேளை எடுக்கலாம் அப்படின்னு நின்று வண்டி வாகனத்தை நிறுத்தி விட்டேன். வாகனம் எங்கே இருக்குன்னு என்று கேட்டிருக்கலாம். வாகனம் அங்கெல்லாம் இருக்காது, ஏன்னா இந்த வண்டிக்கு பின்னால் இருக்குது. போயிட்டு பாத்ரூம் யூரின் போயிட்டு வந்தோன்னா, இங்கே ஒருத்தர் இங்கே தான் நின்று அட வாட்டர் கேட்டு கையில் எடுத்துகிட்டு இதை பார்த்துட்டு பாத்ரூம் போகிறேன் எடுத்து ஓய் ஓயின்னு கத்துனாரு. அப்புறமா காமெடியாகி போச்சு. அவர் பேசிட்டு சரி அப்படின்னு அந்தாண்ட போயிட்டு, எதுக்கு இந்த வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா, ஆக்சுவலாக தண்ணி குடிக்கிறதுக்கு. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அங்கே நம்ம அங்கே என்னன்னே தெரில, தொண்டை கரகரன்னுது அந்த தண்ணியை குடிச்சு. அங்கே நம்ம சமையல் ஜாமான் வாங்கணும்ல, அங்கே தான் வந்து தண்ணி வாங்கினேன். வாங்கலை, காசு கொடுத்துடல, அந்த பைப்பில் பிடிச்சோம். தண்ணி நல்லாவே இல்லை, அப்படி தொண்டை கரகரகரனே இருக்குது. சரி, அதனால் இங்கே ஒரு பாட்டில் மட்டும் பிடிச்சிக்கிட்டு அப்படியே டீ குடிச்சிட்டு போகலாம். தண்ணி தருவாங்களான்னு தெரியல, பார்ப்போம். தேநீர் இடைவேளை கடைப்பிடிப்போம். இன்று அண்ணா தேநீர் வேண்டும். நைட்டு 4 மணிக்கு டிவியில் என்ன ஓடுதுன்னு பாருங்களேன்.
நம்ம பாத்ரூம் போகிறதா இருக்கட்டும், பக்கத்தில் கடை கூட போக நடக்க முடியாது. ரொம்ப என் மனைவி அவங்களுக்கும் வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. தான் நான் அந்த டிவியில ஆடு பார்த்தேன், டாக்டர் பை. அது பார்த்துட்டு அந்த டேப்லெட் நான் வாங்கி சாப்பிட்டேன்.
என்ன ஆடு தெரியுமா?
அது வந்து கேப்சூல் இருக்கும், பவுடர் இருக்கும், ஆயில்.
பைல்ஸுக்காமா. அது நான் ராத்திரி 4 மணிக்கு போட்டிருக்கேன். இந்த நேரத்தில் யார் யார் உட்காந்து பைல்ஸ் எல்லாம் கேட்பா. புறப்படலாமே படம் போட்டிருந்தாங்க, அதில் பிச்சுமணி புறப்படலாமா புறப்படலாமே அப்படின்னு. சரி அவ்வளோதான், நேரம் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியது. அடுத்து வந்து நம்ம ஆள் வந்து அவர் சொல்லிட்டாரு, எங்கே அங்கே போய் குடியாத்தம் அந்த பள்ளிக்கூடம் நம்ம லெஃப்ட் திரும்புவோம்ல, அங்கே போய் எழுப்பி விட்ருங்க, நாங்கள் அதுக்கப்புறம் ஓட்டிக்கிறேன் அப்படின்னாரு. சரிங்க அப்படின்னு. சரி போகலாமா, தைரிய வண்டியில் ஏறிடலாம். நண்பர்களே, மணி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 6 மணி இல்லை 5:45 ஆகுது. எங்கே இருக்கோன்னா பள்ளிக்கொண்டா வந்தாச்சு. கரெக்டாக பள்ளிக்கொண்டா நம்ம குடியாத்த திரும்பவும்ல, கரெக்டாக நம்ம அங்கே இருக்கோம். அவ்வளோதான், டியூட்டி மாற்றி விட்டு அப்படியே கரெக்டாக வண்டி நிற்கிது. அப்படியே டியூட்டி மாற்றிட்டு நம்ம தூங்க வேண்டியதான். தூங்கி எழுந்திரிச்சிட்டு அப்புறமா சமையல் பண்ணணும். நான் என்ன நினைக்கிறேன்னா, இன்றைக்கி அப்படியே ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா வந்து ஆந்திராவில் நல்லாயிருக்கும் தோசை. ட்ரை பண்ணி பார்ப்போமா?